शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये।
ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் 66வது திருநாமம் பிரணதாய நமக. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? இத்தொடரை அனைவரும் கேட்டிருப்போம். ஆனால் முதன் முதலில் கருடனை பார்த்து சௌக்கியமா என்று கேட்ட பாம்பு யார் தெரியுமா? பிரம்ம புராணத்தில் ஒரு சம்பவம். ஆதிசேஷனின் மகனுக்கு மணிநாகன் என்று பெயர். அவனுக்கு கருடனை கண்டால் பயம். அந்த பயம் தீர வேண்டும் என வேண்டி பரமசிவனை குறித்து அருந்தவம் புரிந்தான் அவன். ஆசுதோஷியான சிவனும் அவனுக்கு காட்சி தந்து, கருடனை குறித்து நீ அஞ்ச தேவையில்லை என்று வரமளித்தார். பரமசிவன் தந்த வரத்தின் பலத்தால் பாற்கடலுக்கு சென்ற மணிநாகன் கருடனை ஏளனமாக பார்த்து, கருடா சௌக்கியமா என்று கேட்டான். கடும் கோபம் கொண்ட கருடன் மணிநாகனை தன் அலகால் கொத்திச் சென்று சிறைபிடித்தார். மணிநாகன் பரமசிவனிடம் தன்னை காக்குமாறு மனதார வேண்டினான். உடனே சிவன் நந்திகேஸ்வரரை பாற்கடலுக்கு அனுப்பி வைத்தார். சிவபெருமான் மணிநாகனை மீட்டுத் தரும்படி வேண்டிக் கொண்டதாக திருமாலிடம் நந்திகேஸ்வரர் கூறினார். திருமால் கருடனை அழைத்து, கருடா, மணிநாகன் சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமானவன். அவனை நீ சிறைபிடித்து வைத்துள்ளது மிகவும் தவறு. அவனை விடுவித்து விடு என கூறினார். திருமாலின் இந்த வார்த்தைகளை கருடன் கோபத்தீயில் எண்ணெயை ஊற்றுவது போல் இருந்தது. உங்கள் கண்ணெதிரே அவன் என்னை ஏளனம் செய்தான். அதை நீங்கள் தட்டி கேட்கவில்லை. இப்போது அவனை சிறையிலிருந்து விடுவிக்கவும் சொல்கிறீர்கள். அந்த பரமசிவன் தன் பக்தன் மேல் இவ்வளவு பரிவு கொண்டு அவனை விடுவிக்க வேண்டி தூதுவரை அனுப்புகிறார். ஆனால் உங்களுக்கு உங்கள் பக்தனான என் மேல் அத்தகைய பரிவு இல்லையே என்று கோபத்துடன் திருமாலை பார்த்து சொன்னார் கருடன். அப்படி இல்லை கருடா, நம்மை தேடி வந்த தூதுவர் வேண்டிக் கொள்வதை நாம் நிறைவேற்றி தர வேண்டாமா என்று கேட்டார் திருமால். அப்படியாயின் நான் இதுவரை உங்களுக்கு எவ்வளவு தொண்டு செய்திருக்கிறேன். என்னுடைய ஆதரவு இல்லாமல் உங்களால் அசுரர்களை வெல்ல முடியுமா? நான் உங்களுக்கு வாகனமாக இல்லாவிட்டால் உம் அடியார்கள் அழைக்கும் போதெல்லாம் உங்களால் அவர்கள் இருப்பிடம் சென்று அவர்களை காக்க முடியுமா என்று வரிசையாக கேள்விக்கணைகளை தொடுத்தார் கருடன். திருமால் சிரித்தபடி, ஆம் கருடா, உன்னுடைய பலத்தால் தான் நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே தன் சுண்டு விரலை கருடனின் கிரீடத்தில் மேல் வைத்தார். அடுத்த நொடி அந்த சுண்டு விரலின் சுமை தாங்க முடியாமல் அவரது கிரீடம், முகம், மார்பு எல்லாம் வயிற்றுக்குள்ளே அழுந்தி போய் கோரமான வடிவம் பெற்றார் கருடன். அப்போதுதான் தன் பலத்தால் திருமாலை தாங்கவில்லை, அவரை தாங்குவதற்குரிய பலத்தையும் திருமால் தான் தனக்கு தந்துள்ளார் என்பதை உணர்ந்து கொண்டார் கருடன். தன் தவறை உணர்ந்து, உங்களை காண வேண்டுமெனில் அதற்குரிய பார்வையை நீங்கள் தந்தால்தான் உங்களை காண இயலும். உங்களை அறிய வேண்டுமெனில் அதற்குரிய அறிவையும் நீங்கள் தந்தால்தான் அறிய இயலும். உங்களை தாங்க வேண்டுமெனில் அதற்குரிய பலத்தையும் நீங்கள் தந்தால்தான் தாங்க இயலும். இதை இப்போது உணர்ந்து விட்டேன். அடியேனை மன்னித்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார் கருடன். கருடனை மன்னித்த திருமால், கருடா, நீ கோதாவரி நதியில் நீராடி உன் பழைய வடிவத்தை மீண்டும் பெறுவாய் என்று கூறினார். அவ்வாறே கருடனும் கோதாவரியில் நீராடி மீண்டும் நல்வடிவை பெற்றார். மணிநாகனையும் தன் பிடியிலிருந்து விடுவித்தார். இந்த லீலையின் மூலமாக கருடனை போன்ற நித்திய சூரிகளுக்கு கூட பலம் தருபவராகத்தான் விளங்குவதை உணர்த்தினார் திருமால். இப்படி அனைவருக்கும் பலம் தருபவராக திருமால் விளங்குவதால் பிராணதக என்றழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 66வது திருநாமம். பிரணதாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் பங்கேற்கும் தேர்வுகள், நேர்காணல்கள், அலுவலக பணிகள் உள்ளிட்டவற்றை எதிர்கொள்வதற்கான பலத்தை திருமால் தந்தருள்வார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.